நிலாச்சோறு நம்ம இதெல்லாம் இப்போ சாப்பிட்றதே இல்லை. எங்கள் வாழ்க்கையில் எங்கெங்கே இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நேரம் இருக்குது? ஆஃபீஸை விட்டால் வீடு, வீடு விட்டால் ஆஃபீஸு அப்படின்னு இருக்கும். ஆனால் காவிரிப்பூம்பட்டினத்தில் சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி சித்ரா அன்னத்தையும் சித்ரா பௌர்ணமியில் குடும்பத்தோட சொந்தங்கள், பந்தங்கள், நட்புக்கள் எல்லாம் உட்காந்து அந்த பௌர்ணமி நிலவில் வந்து சித்ரா அன்னம் சாப்பிட்டாங்க. இது எதற்காக சாப்பிட்டாங்க அந்த நிலாச்சோறு அப்படின்னா, மனச்சிதைவு, மனதில் இருக்கக்கூடிய அழுக்கு, மனம் ஒருநிலைப்படுறதுக்காக இந்த சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமியில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது தேக ஆரோக்கியம் மட்டுமல்ல, மன ஆரோக்கியமும் நமக்கு கூடும், உறவுகள் பலப்படும், ஆரோக்கியம் வரும், மன நிம்மதியும் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். இதையெல்லாம் மனசில் வச்சு தான் நிலாச்சோறு சாப்பிட்டாங்க.